நீதிபதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு பதில் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா. 29 ஆண்டுகளுக்கு பின் புதியவரிடம் பதவியை ஒப்படைக்கும் JVP முக்கியஸ்தர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவை எதிர்வரும் அக்டோபர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது நீதிபதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அர்ச்சுனா தன்னை மன்னித்துக் கொள்ளுமாறும் கேட்டுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட சமயத்தில் ஏனைய வைத்தியர்கள் சிலர் தொடர்பில் ஆதாரமற்ற அவதூறு பரப்பிய வழக்கில் ராமநாதன் அர்ச்சுனா இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். வழக்கு விசாரணையின் போது தனது தரப்பு கருத்தை வெளிப்படுத்த விரும்புவதாக அர்ச்சுனா கோரியதை அடுத்து அவரை பேச நீதிபதி அனுமதித்தார். நீதிபதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட அர்ச்சுனா தான் ஒரு நல்ல வைத்தியர், ஆனால் சட்டம் தெரியாது, தான் பேசுவதில் தவறிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றார். அப்படி சொல்ல முடியாது என குறிப்பிட்ட நீதிபதி சட்டம் படிப்பதாகவும் எல்லா சட்டமும் தெரியும் என நீங்கள் தானே முகப்புத்தகத்தில் எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்றார். பின்னர் அர்ச்சுனா முகப்புத்தகத்தில் எழுதுவதைப் போல சில விடயங்களை பேசினார். அவற்றை தவிர்த்து அவர் முகப்புத்தகத்தில் வைத்தியர்கள் பற்றி வெளிப்படுத்திய கருத்துக்கள் தொடர்பான ஆதாரங்களை முன்வைக்குமாறு நீதிபதி குறிப்பிட்டார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியர் ஒருவர் தொடர்பில் அர்ச்சுனா பேச முற்பட அதை பற்றியல்ல, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி தொடர்பில் பரப்பப்பட்ட தகவல்களுக்கான ஆதாரங்களை முன்வைக்குமாறு நீதிபதி குறிப்பிட்டார். அந்த ஆதாரங்களை முன்வைக்க பயமாக உள்ளது. நீங்கள் நீதிபதி, வைத்தியர்களுடன் இணைந்து கிரிக்கெட் விளையாடினீர்கள் என அர்ச்சுனா குறிப்பிட்டார். அர்ச்சுனா வெளிப்படுத்திய தகவல்கள் தொடர்பில் பொதுமக்கள் யாரும் தம்மிடம் முறைப்பாடு செய்யவில்லை என சாவகச்சேரி போலீசாரும் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே 4 தவணைகள் கடந்தும் முன்வைத்த தகவல்கள் தொடர்பில் எந்த ஆதாரத்தையும் முன்வைக்கவில்லை என குறிப்பிட்ட நீதிபதி அதற்கு பதிலாக நீதிபதி பிணையாளிகள், வழக்காளிகள் என அனைவர் மீதும் முகப்புத்தகம் ஊடாக சேரடிப்பையே மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளார். அது தன்னுடைய முகப்புத்தகம் இல்லை என அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் இருந்து அனைவரும் சிரித்தனர். அர்ச்சுனாவை அக்டோபர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். நான் சாகும் வரை JVP காரன் தான், இதில் மாற்றம் எதுவும் வராது. ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீடிக்க வேண்டும் என்றில்லை. பொதுச் செயலாளர் பதவியை புதியவரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளேன். இவ்வாறு JVP கட்சியின் செயலாளர் ரில்வின் சில்வா நேர்காணல் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தல் முடிந்தும் அடுத்த வருடம் கட்சி மாநாட்டை நடத்தி இதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 1978ஆம் ஆண்டு JVPயில் இணைந்த ரில்வின் சில்வா 1995ஆம் ஆண்டு JVPயின் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அன்று முதல் இன்று வரை 29 வருடங்களாக அப்பதவியில் அவர் நீடிக்கின்றார். கட்சி செயற்பாடுகள் காரணமாக சிறைவாசமும் அனுபவித்துள்ளார். JVPக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டு அக்கட்சியினர் ஜனநாயக வழிக்கு திரும்பிய பின்னர் கட்சியை மீள கட்டியெழுப்புவதில் ரில்வின் சில்வாவின் பங்களிப்பு அளப்பெரியது.
ஜேவிபி அரசியல் ரீதியாக பின்னடைவுகளை சந்தித்த வேளைகளில் எல்லாம் கட்சி தோழர்களை உற்சாகப்படுத்தி கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக வழிநடத்தியவர்களில் ரில்வின் சில்வா பிரதானமானவர். ஜேவிபிக்குள் உள்ளக மோதல்கள் வெடித்த சந்தர்ப்பங்களில் கட்சி கட்டமைப்பு சிதைவடையக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்தவர். ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைவராகியுள்ளார். இந்த நிலையில் அனுரவை போலவே பலரும் ரில்வின் சில்வாவை பற்றியும் தேட ஆரம்பித்துள்ளனர். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் தனது கடந்த காலம் பற்றியும் விவரித்துள்ளார். இதன்போது இன்னும் இத்தனை வருடங்கள் ஜேவிபியின் பிரதான செயலாளராக இருக்கின்றீர்கள் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், நான் சாகும் வரை ஜேவிபி காரன்தான். உடலில் உயிர் இருக்கும் வரை அரசியலிலும் ஈடுபடுவேன். ஆனால் மரணிக்கும் வரை பதவி வகிக்க வேண்டும் என்றில்லை. நீண்ட காலம் செயலாளர் பதவியில் இருந்துவிட்டேன். புதியவர் வர வேண்டும் என கருதுகின்றேன். உடனடி மாற்றத்தை கட்சி தோழர்கள் விரும்பவில்லை. பொது தேர்தல் முடிந்த பிறகு மாநாட்டை நடத்தி இதனை செய்யலாம். சிறப்பாக செயற்படக்கூடிய தோழர்கள் உள்ளனர் என ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்தில் எவ்வித பதவியையும் தான் ஏற்க மாட்டார் எனவும் அவர் கூறியுள்ளதாக குறித்த தகவலை முகநூலில் ராமச்சந்திரன் சனத் என்பவர் பதிவிட்டுள்ளார்.